ஆளு.
இது நான் கிழிச்சு
இது இது இருண்ணே, ஒவ்வொன்றா எடுப்போம்.
யாரோ யாரோ
இருடா தம்பி, இதை எடுத்துக்கிறேன்டா.
மைக் கேட்குது. மைக் போடலை.
நீங்கள் ஃப்ரேம் மட்டும்
கோபுரா மைக் நம்ம பேசுகிறது கேட்கும். கலர் நல்லா இல்லையா?
ஏங்க கார்த்தி?
இவ்வளோ நேரம் எதுக்கு தெரியுமா கூப்பிடுறீங்க?
என்ன பேசுறீங்க?
இப்போ ஓகே ஓகே. அந்த பக்கம் போய் எடுக்கலாம், அந்த பக்கம் எடுக்க முடியாதுல்ல. இந்த மாதிரி தான் எடுக்கணும் ஃபுல்லாக.
அண்ணா, அந்த கிழிச்சாங்க. இல்லை இல்லை, நான் இதை தான் எடுக்கிறேன். நீ ஒரு ஆள் எடு. மெதுவாப்பா, அவசரம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, என்ன கிளிக்க
மெதுவா மெதுவா. அப்படியே விடு. நல்லா அப்படியே எடுத்து
அப்படியே விடுங்க.
பேக்கிங் கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும். ஆமாம்.
சரி சரி சரி.
ஏன் இங்கிட்டு இங்கிட்டு யாரும் எடுக்காதீங்க, நான் எடுத்துக்கிறேன்.
இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருங்க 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 இருங்க.
கையெடு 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 கையடியா.
ஆ எடுத்துட்டேன். என்ன என் மண்டை எடுத்துட்டேன்.
கார்த்தி, நீ பிடிச்சிக்க.
ம்
நம்மளை சொல்லி தரலாம், நம்மளை சொல்லி தரலாம்.
ம் ம்
இப்போ கார்த்தி
விடு விடு விடு. இந்தா.
நான் அண்ணன்ட்ட கொடுத்துட்டு இப்படி வந்துருங்க. அவர் மட்டும் நிற்கட்டும்.
ஆ சரி, ஒரு நிமிஷம் உள்ளே போய்க்கிட்டா.
ஆ நீங்கள் போய்க்குங்க ஃபஸ்ட்.
எனக்கு மேஜிக் மேலே இருக்கு. ஆ, எல்லாமே என்னோடயே வளர்ச்சியே கொண்டாடுங்க எல்லாரும்.
கார்த்தி பிடிச்சிக்கோ.
வாங்க. ஆ.
ஆ
என்னதுல
ம்.
கார்த்தி அண்ணன் பக்கத்தில் இருந்துக்கோ.
பாக்கியம்
இல்லை, உங்களோட குஞ்சியை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்கன்னு பாரு.
ஆ பெரியங்க பெரியங்க.
ஆ சரிங்க தலைவர்.
இல்லை யானை இங்க வா பாரு, என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியுதா? இது தெரியல, எனக்கும் தெரியல.
தெரியலையே.
நான் அதான் இப்போ பிரிக்க போகிறப்போ பிரிக்குமா? பிரிச்சிருவானே?
ஆ சும்மா பெரியங்க.
ஆ இல்லை, ஏன் வளர்த்தியா இருக்கு. என்ன அன்னைக்கு ஒன்று வந்துச்சு, அன்னைக்கு அன்னைக்கு ஏன் வளர்த்தியா இருந்துச்சு, இன்னைக்கு ஏன் வளர்த்தியா தான் இருக்கு. சைடில் இல்லைங்க.
இல்லை இல்லை, மைக் இருக்குது தலைவரே. அதான் மைக் இருக்குல்ல.
அந்த பையன்ட்ட மைக் இருக்கு, அதுக்காக.
ஃபோனில் மைக் இருக்கு.
அப்படியா? மைக்கு கிளி, மெதுவா மெதுவா கிளி. சார்
ஐயோ,
சும்மா பெருசு
ஸ்டிக்கர்.
சூப்பராக இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு. எனக்கு நீங்கள் பார்த்தோன்னே கண் கலங்குது இருக்கு. நான் நேற்று வரைக்கும் என் ஃப்ரெண்டு படம் இது வரைக்கும் என் ஃப்ரெண்டு படம் இப்படி வரல. ஆனால் இப்படி உட்கார வச்சு வந்து என் ஃப்ரெண்டு படம் இது வரைக்கும் வரல எனக்கு. ரொம்ப அருமையாக இருக்குண்ணே இது. சார் நல்லா இருக்கா?
Black
ஆ இதை வந்து என் வீட்டுக்காரி பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாள். நான் அவ்வளோ பாசமாக நாங்கள் இருப்போம். ரெண்டு பேரும் தான் அவ்வளோ ஃப்ரெண்டு. நேற்று வரைக்கும் நான் கோயில் போயிருந்தேன், ரொம்ப கண்ணி விட்டு அழுதுனேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவன் என் என் கூட இருக்க மாதிரியே ஃபோட்டோ வரனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. எடுத்தது யார்?
நம்ம டீம் எல்லாருமே
நம்ம தான் நம்ம தான்.
நீங்கள் தான் டீம் தானா?
சேர்ந்து தான் பண்ணது.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப அம்சமாக இருக்குண்ணே. அந்த ஆளுக்கு இல்லை சார். ஃபோட்டோ தானேண்ணா இது? இது ஃபோட்டோ தானே?
ஆ ஃபோட்டோ ஃபோட்டோ.
ஃபோட்டோ நல்லா இருக்குது. என்ன ஜிகினா
ஆ ஜிகுனா மாதிரி இருக்குண்ணே.
ஜிகினா மாதிரி
ஆ
போட்டு ஜிகினா மாதிரி இருக்கு.
ஒரு டிசைன்
என்ன
ஆமாம்,
ஒரு டிசைன் உங்களுக்காக பண்ணது,
எனக்கா பண்ணனியா
ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக
ஸ்பெஷலாக பண்ணது.
ஸ்பெஷலாக பண்ணீங்க.
பண்ணது.
அருமையாக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குது. இல்லை இந்த அமைப்பில் அவன் உட்காந்து கிடையாது, அவன் உட்காந்து ரொம்ப அருமையாக எடுத்திருக்கீங்க. எடிட் பண்ணி ரொம்ப அருமைண்ணே. கரெக்டாக மோதிரம் கரெக்டாக போட்டிருக்கீங்க. நல்லா இருக்குல்ல?
black
எப்படி இருக்குமா?
black.
மாமா எப்படி இருக்காரு? ஆ ரொம்ப அருமையாக இருக்குண்ணே சார். இதில் என் ஃப்ரெண்டோட அம்மா பார்த்தா அவங்க கண்டிப்பாக அழுதுருவாங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட் தூரம் தூரமாக
தூ தூக்கு கார்த்தி லைட்டா.
விழுந்துறாங்க.
அப்படி சார் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே. என்ன
உங்களுக்காகவே நம்ம பார்த்து பார்த்து தனியாக பண்ணது பசங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆ நினச்சாலே கண் கலங்கிடுவேண்ணா. நல்லா இருக்கு. எனக்குலா ஜி ஜி ரொம்ப அருமையாக இருக்குல்ல.
ம் ஆமாம்.
ஃபோட்டோ நம்ம பேஜ் நம்ம இப்போ வச்சுருக்கிறது
Page page
இந்த ஃபோட்டோ எப்படி எடுத்தீங்க? வெளியே பார்த்து
இல்லை, நம்மளே பண்ணிட்டோம்.
நம்மளே பண்ணுறது.
அப்படியா டிஜிட்டல் பண்ணிட்டீங்க என்ன?
டிசைனிங்கு, ஃப்ரேம்ஸ் எல்லாமே நம்மளே பண்ணுறோம். ஃப்ரேம்ஸ் மட்டும் நம்ம எல்லாமே பண்ணிக்கிறோம். எடிட்டிங் எல்லாமே, டிசைனிங் எல்லாமே.
இது ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் இந்த மாதிரி இருக்குன்னு, ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். நீங்கள் நினச்ச மாதிரியே வருது எனக்கு.
இல்லை தலைவர், நீங்கள் வீடியோவில் கேட்டிருந்தீங்க
அவன்
நீங்கள் வீடியோவில்
யூடியூப்பில்.
கண்டிப்பாக கேட்டது. ஆமாம், அதை
ஆ, இந்த மாதிரி
நண்பன் இருக்க மாதிரி
அதான் நீங்களே எடுத்தீங்களா?
நானும் என்ன நானும் என் நண்பனும் இருக்க மாதிரி சேர்ந்து பண்ணி தரணும் அப்படின்னீங்களே.
கேட்டிருந்தீங்க, அது எங்களால் உங்களுக்கு வர முடியிருந்திருக்கு.
கண்டிப்பாக கேட்டேன், நானே மறந்துட்டேனே சார்.
ஆ,
இதில் மாட்ட அம்சமாக இருக்கும் இதில்.
கண்டிப்பாங்க.
ஆமாம், இதை கண்டிப்பாக மாட்டிடலாம். இல்லை இதில் மாட்டிடலாம்.
ஆ ஆமாம்.
ஃபோட்டோ தானே
ம், அதுதான் அந்த பேஜ் நேம்.
அந்த ஃபோட்டோ அது நம்ம பேஜ் நேமு.
இது? இது
ஃபோட்டோ ஹப்பு.
இது நம்ம க ஆமாம், பேஜ் நேம்.
இது உங்கள் இப்போ இதே மாதிரி வச்சுருக்கீங்க நீங்கள் இப்போ என்ன?
ஃபோட்டோ ஹப்புன்றது நம்மளோட இது.
ஆ ஆமாம்.
ஓ பண்ணுறது நீங்கள் இப்போ இப்போ ஏதாட்டும் ஃபோட்டோ கிட்ட கேட்டாச்சுன்னா இதே மாதிரி நீங்கள் இந்த இது நம்ம ஆர்டர் பண்ணால் நீங்கள் அனுப்பி அனுப்பி விட்ருவீங்க என்ன?
ஆமாம், பண்ணி பண்ணி அனுப்பி விட்ருவோம். கொரியருக்கே அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம.
ரொம்ப அம்சமாக இருக்குண்ணே. ஃபோட்டோ வந்து நேச்சராக இருக்குது. இந்த கையினால் வரைஞ்ச போட்ட மாதிரி இருக்குண்ணே. ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபோட்டோ மாதிரியே தெரியல இது. இந்த இந்த கையினாலே ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்கல்ல, பென்சிலில் பண்ண மாதிரியே இருக்குது.
பென்சில் ஆர்ட் மாதிரி.
அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது சார்.
அண்ணா, நேம் வந்து ஃபோட்டோ ஹப்புண்ணே.
ஆ
photo hub.
Photo hub.
அந்த பேர் இருக்குல்ல மேலே, அது பேர் ஃபோ
இந்த பேர் என்ன பேர்?
Photo hub.
Photo hub.
Photo hub.
ஆ, நம்ம கடை பேர்.
நெட்டில் அடித்தா வந்துடும்.
ஆ
ஆ ஆமாம்
நெட்டில் அடித்தா வந்துடும். நீங்கள் சொன்னால் ஆர்டர் பண்ணால் அது போட்டு தந்துடுவீங்கண்ணே.
ஆ
ஆமாம் ஆமாண்ணே.
ரைட்டு. கண்டிப்பாக இன்னொரு ஃபோட்டோவுக்கு நான் கண்டிப்பாக அடிக்கேன். என்ன கண்டிப்பாக அடிச்சு தாங்க எனக்கு. இதே மாதிரி என் ஃபேமிலி மொத்தமாக இருக்கணும்னு நான் ஆர்டர் பண்ணுறேன். நீங்கள் அது
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
வந்து இது வந்து நீங்கள் எனக்காக போட்டிருக்கீங்க, நான் தனியாக நான் ஆர்டர் பண்ணுறேன்.
ஆமாம், சரி,
எனக்கு எனக்காக நீங்கள் என் ஃபேமிலி கூட அனுப்பி விட்றேன். ஃபோட்டோ எனக்கு அடிச்சு தந்துருங்க எனக்கு.
கண்டிப்பாக.
என்ன கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருக்குண்ணே. சூப்பர்.
சரிங்க.
ம் ஓகே.
நல்லா இருக்குல்ல? ஃபோட்டோ எடுறேன்.
இந்த ஃபோட்டோ.
சரி வா.
ம்.
இது ஒரு ஃபோட்டோ.
இது ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுங்க. ஆ நம்ம இன்ஸ்டாவில் போடுற மாதிரி இருக்கு. ஜி இங்கே எல்லாம் நம்ம செல்ல பாருங்க. உங்களுக்கு பார்க்கணுமா?
ஆ
ஆ அவங்க அந்த செல்ல பாருங்க.
ஆ.
ரொம்ப அருமையாக இருக்குது.
அவங்க டீமோட ஒரு ஃபோட்டோ.
ஆ இது சொல்லணுமா?
ஆ
இது சொல்லணுமா?
என்ன தலைவரே?
இல்லை இந்த நேம் பற்றி எதுவும் சொல்லணுமா?
ஃபோட்டோ சொல்லிட்டீங்கல்ல?
சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா?
சொல்லியிருக்காங்கல்ல?
இருக்கு.
இல்லை உங்களுக்கு அடுத்த சொல்லணும்னா சேர்ந்து சொல்கிறோம் நாங்கள்.
நம்மள்ட்ட சொல்லிடலாம்,
சொல்லிடுமா?
ஆ சொல்லு, என்ன
சொல்லிடலாம்.
சொல்லிடுமா?
த- தம்பி வந்து இங்கே இந்த ஊர்லேருந்து வந்து நமக்கு வந்து இப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க, ரொம்ப
ஆமாம்,
மதுரையிலேருந்து ஃபோட்டோ காப்பி.
சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் வாங்க, யாராட்டும் ஒருத்தர் வாங்க. அப்போ
இந்த
இந்த
நீங்கள்
ம்.
இந்த படி.
ஓகே. ஆமாம்
இங்கே வாங்க.
சும்மா போய் கேட்டாங்க.
ம் பேர் என்ன பேர்?
ஆ ஃபோன் முன்னாடி
Photo
Photo
Photo hub.
hub,
photo
Photo hub.
photo hub,
photo hub hub
Photo hub
hub,
Hub.
hub
hub
hub,
Madurai எங்கே இருக்குது?
Madurai Avaniyapuram.
Madurai Avaniyapuram.
Avaniyapuram. ஆ சரி. ம் ஆ நண்பர்களே, என்னென்னாச்சுன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வந்து நேத்தான் நான் வந்து ஒரு கோயில் போனேன். என் ஃப்ரெண்டை பற்றி நினச்சிருந்தேன். ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி இன்றைக்கி வந்து இவங்க நம்ம தம்பி வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்காங்க போல். ஃபோட்டோ ஹப் இந்த இந்த நேமில் வந்து அவங்க ஸ்டுடியோ வச்சுருக்காங்க போல். மதுரை மதுரையில் வந்து அவனியாபுரத்தில் வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு சூப்பராக இந்த நம்ம ஃபோட்டோ செஞ்சுருக்காங்க. இது ஃபோட்டோ மாதிரியே இல்லை, நேச்சுராக வந்து நமக்கு வந்து இந்த கைனாலே இந்த ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்கல்ல, இந்த வரைஞ்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு தம்பி. ரொம்ப சந்தோஷம் தம்பி எனக்கு. என்ன அதே மாதிரி உங்களுக்கு நம்ம வீட்டு ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ எது வேணாலும் சரிதான். இந்த க கண்டிப்பாக நெட்லேயே இருக்குல்ல உங்களுக்கு?
ஆ இருக்கு.
நெட்டில் அடிச்சா வந்துடும். என்ன நெட்டில் எப்படி சொல்லணும்?
Insta photo
Instagram
Instagram,
hub
இன்ஸ்டாகிராமில் இருக்கு.
இன்ஸ்டாகிராமில் இன்ஸ்டாகிராமில் நம்ம பேஜ் அந்த
இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்க என்ன?
பேஜ் வந்து இருக்கு.
இதை சொன்னீங்கன்னா போட்டிங்கன்னா அந்த இது வந்துடும் உங்களுக்கு.
ஃபோட்டோ ஹப். ஃபோட்டோ ஹப்னு போட்டோம்.
இன்ஸ்டா நேம்
இன்ஸ்டா ஃபோட்டோ ஹப்.
அதான் ஃபோட்டோ ஹப். இதான்.
ஆ ஆ இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபோட்டோ ஹப்னு நீங்கள் அடித்தாலே இன்ஸ்டா நேம் வந்துடும். நீ சொன்னாலே போதும், உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோ கிட்ட நீங்கள் அனுப்பி விட்டால் போதும். இதே மாதிரி நல்லா ஆர்டிஸ்ட் பண்ணி சூப்பராக தந்துடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் ஃபோட்டோ பார்த்துருப்போம், இதே வரைஞ்சி இப்படி நேச்சுரலாக இருந்து நான் பார்த்தே கிடையாது. ரொம்ப அம்சமாக இருக்குது எனக்கு. ஓகே தம்பி, இதே போல் கண்டிப்பாக நான் அடுத்த ஆர்டர் கண்டிப்பாக தரேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நீங்களும் தம்பிகிட்ட வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த நேமுக்கு அடித்து நீங்கள் நீங்கள் ஆர்டர் கொடுங்க. கண்டிப்பாக ஃபோட்டோ ரொம்ப அருமையாக அம்சமாக இருக்குது. இதே போல் நான் இது வரைக்கும் ஆச்சு இந்த மாதிரி நான் ஃபோட்டோ பார்த்து கிடையாது தம்பி. சூப்பராக இருக்குது எனக்கு. ஓகே, அது இவ்வளோ பெருசுங்கிற போட்டால் எனக்கு முத முதல்ல நீங்கள் தான் இருந்தீங்க. எனக்கு இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஃபோட்டோ வந்தே கிடையாதுண்ணா. எனக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லாக்கா?
சூப்பராக. இது இது எவ்வளோ ஹைட்டு ப்ரோ இது?
அறுபதுக்கு ஆறு, ஆறு அடி,
ஆறு அடி.
ஆறு அடி.
ஆறு அடி இங்கிட்டு மூன்று அடி.
ஓ, ஆறு அடி.
நான் வந்து நான் அஞ்சு புள்ளி அஞ்சு
ம்.
ஆ
என்னோட கூட கூடியிருக்கேன்.
ஹைட் ஆறு அடி, இங்கிட்டு மூன்று அடி.
உங்களை விட பெருசா இருக்குன்னு தான் தலைவர் போனது.
அப்படியா? ரொம்ப அருமையாக இருக்கு. சரி வச்சுருமா?
ஆ சரிங்க. அதான் ஃபோட்டோ மட்டும் எடுங்க.
இந்த நாங்கள் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறோம்.
ஆ
ம் பிடிச்சிக்கோ விஷ்ணு, பிடிச்சிக்கோ.
நான் வீடியோ இப்படி பாஸ் பண்ணுறேன்.
மைக் அங்கே ஆனில் இருக்குல்ல.
உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்க.
ஆ.
அடுத்து நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோண்ணே, கண்டிப்பாக வரணும்.
கண்டி எப்போ பண்ணுறீங்க?
ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் ஓப்பன் பண்ணிடுவோம், ரெண்டு மாதம் ஓப்பன் பண்ணிடுவோம்.
அது இப்போ ஒரு ரெண்டு மாதத்துல
சரி கண்டிப்பாக வரேன் வரேன்.
கண்டிப்பாக வரணுண்ணே.
கண்டிப்பாக திறப்பு விழாக்கு கூப்பிட்றோம்.
காலையிலேருந்தே உங்களை எல்லாரையும் கூப்பிட்றோம் கண்டிப்பாக.
சரி வரேன், கண்டிப்பாக
நீங்கள் கண்டிப்பாக வந்து
இங்கே
கண்டிப்பாக வரேன்.
திறந்து வைக்கணும்.
வந்து கூப்பிட்றோம்.
சரி வரேன், கண்டிப்பாக வரேன் வரேன். போட்டோ பிரமாதமாக இருக்குது.
ஆ
கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபோட்டோ எல்லாம் விரும்புவாங்க.
சரி சரி சரி.
இப்போ ஃபோட்டோவோட இந்த மாதிரி இந்த இந்த வரைவுங்கிறத இப்போ எல்லாமே அதிகம் விரும்புகிறாங்க. இந்த வரைஞ்ச மாதிரியே இருக்குல்ல, நேச்சுரலாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல, அது அருமையாக இருக்குது.
ஆ
இது வந்து மாட்டினா சேண்டு போட்டு தான் வைக்கணும்.
ம்.
ஆ,
ஏன்னா இந்த
ஆ
இந்த கொக்கி கொக்கி மாதிரி இருக்குல்ல, அந்த கொக்கி மாதிரி இருக்கிறத ரெண்டு பக்கம் ஆணியில் போட்டுருணும்.
கீழே சேண்டு போட்டு மேலே சேண்டு போட்டு கொக்கி மாதிரி இருக்கும், அதை போட்டு வைக்கணும். ஆணி போட்டு வைக்கணும்ண்ணே. இந்த சைடு வைக்கணும், பெரிய சீஸாக வைக்கணும்.
ம். இந்த பெஞ்ச் எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும்.
ஆ
இந்த பெஞ்ச் எடுத்துட்டா
இந்த பெஞ்ச் எடுத்துட்டா இங்கே கூட வைக்கலாம், ஏசி
ஆமாம், கரெக்டாக கரெக்டாக.
கரெக்டாக பெருசாக இதுக்கு மேலே வைக்க முடியாது.
கீழே வைக்கலாம்.